ஐயா, கலையரசன் மனைவியும் கலையரசனும் சேர்ந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதை நீங்கள் பார்த்தீங்களா? உங்களோட விளக்கம் என்னய்யா?
நமசிவாய சம்போ மாதவ் ஜெயபோலே மாக்கால். ஐயா, அந்த வீடியோ பார்த்தேன். அவன் மனைவி பேசுனதை பார்த்தா எனக்கே கொஞ்சம் கஷ்டமாயிட்டு. கலையரசன் எனக்கு எதிரி கிடையாது. கலையரசன் சொன்ன வார்த்தை தான் எனக்கு எதிரி. ஆனால் அவ சொல்லுதா, இந்த ரஜினி அம்மாவை பற்றி பேசி ரஜினி அம்மா ஆதங்கத்தில் பேசுதா. ஆனால் நீ உட்காந்து என்ன பேசுத? உன் கணவனுக்காக நீ சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க. எம்மா தாய் கலையரசன் மனைவி, நீ பேசின பேச்சுக்கும் உன்னோட பேச்சுக்கும் நான் தலை வணங்குதேன். நீ தவறாக பேசலை, சரியாக பேசியிருக்க. ஆனால் உன் புருஷன் டான்ஸ் ஆனது உனக்கு தெரியாதா? உன் புருஷன் சொன்ன வார்த்தை என்னென்னா, தான் தாந்திரிகம் பண்ணா என்ன வேணாலும் பூஜை பண்ணிட்டு போகிறான். நீ காளியை தவறாக பேசின அந்த ஒத்த வார்த்தை எனக்கு பிடிக்கல. கலையரசா, நீ அகோரியை வரி அகோரி பூஜை பண்ணு, அகோரி என்ன வேணாலும் பண்ணிட்டு போ. ஆனால் நீ காளியை தப்பாக பேசாத. எனக்கு அது ஒன்று தான் பிடிக்கல. ஆனால் அவன் மனைவி பேசின வீடியோ பார்த்த உடனே எனக்கே கொஞ்சம் கஷ்டமாயிட்டு. அப்போ உட்காந்து என் புருஷன் அப்படி பண்ணிட்டு போகிறான், இப்படி பண்ணிட்டு போகிறான், என்ன வேணாலும் பண்ணிட்டு போகிறான், அவன் எங்கே போனாலும் எந்த கங்கா, அது உன் புருஷன் மேலே உனக்குள்ள நம்பிக்கை. ஆனால் உன் புருஷன் பண்ணுறது நான் ஒன்றுமே சொல்லலை. அவன் காளியை நிர்வாணமாக பார்த்தோம்ங்க, உன்னைய நிர்வாணமாக பார்த்தா அவன் வெளியே சொல்லுவானா? காளியோட ஸ்ட்ரெச்சரை பற்றி பேசுதான். நீ ஏற்கனவே வீடியோ சொல்லிருக்க, ஸ்ட்ரெச்சர்னா என்னது அப்படின்னு ஏற்கனவே நீ சொல்லியிருக்க அந்த வீடியோவில். தங்கம், நீ 1000 பேசி உன் புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணு. ஆனால் பெத்த தாயை தப்பாக பேசுனது தப்பு. அதை முதல்ல ஒத்துக்கோ. உன் புருஷன் என்னமும் மாந்திரிகம் பண்ணுதான், என்னதும் பூஜை பண்ணுதான். பிச்சைக்காரனா அவன் எம்எல்ஏ ஆக்குதான், எம்எல்ஏ பிச்சைக்காரன் தான். அது அவனோட வேலை, அவன் என்னமும் செஞ்சுட்டு போகிறான். அதை பற்றி நான் பேசவே வரல. உன்னால் முடிஞ்சால் பிச்சைக்காரன் எம்எல்ஏ பிச்சைக்காரன் ஆக்கு. அதுக்கு உனக்கு வருமானம் வந்தால் நீ வாங்கி உன் பொண்டாட்டி பிள்ளைகளை உட்காந்து வாழ வை. நீ சொன்ன என் புருஷன் அகோரியானாலும் எங்கே போனாலும் என்னையும் என் குடும்பத்தையும் வாழ வைக்காமல் சொல்லுத, ரொம்ப நன்றி. இதை தாண்டி உட்காந்து உன் புருஷன் பண்ண விஷயம் தப்பு. நீ முதல்ல அதை ஒத்துக்கோ. நீ எல்லாத்தையும் பேசுத, எல்லா கூடயும் உட்காந்துருக்க, எல்லாரையும் உட்காந்து என் புருஷன் அப்படி தான் இருப்பான், இதுதான் பண்ணுவாங்க. ஆனால் அவன் அகோ இருந்துட்டு போகிறான். ஆனால் அவன் பேசின வார்த்தை தப்பா சரியா? இந்த ரஜினி அம்மா பேசுத, ரஜினி அம்மா பற்றி நீ உட்காந்து விளக்கம் சொல்லுத.
இப்படி கைத்தட்டி கூப்பிட்டா நீ வா, உன்னுடைய வம்சத்தை பூரா நீ கேவலப்படுத்தங்க.
ஒரு நாள் கூட சொல்லவே மாட்டான்.
இங்க பாரு, இந்த உலகத்துக்கே தெரியும், அரவாணிகள் எல்லாரும். ஒரு மனிதன் நான் இருக்கேன், எனக்குள்ள ஆண் தன்மை இருக்கு, பெண் தன்மை இருக்கு. ஏன்னா எங்க அப்பாவும் அம்மாவும் பிறந்ததான் நான். ஒரு பெண்ணுக்குள்ள பெண் தன்மை இருக்கு, ஆண் தன்மை இருக்கு. ஆனா அரவாணிக்கு ஆண் தன்மையும் பெண் தன்மையும் சமமா இருக்கு. அவங்க பூரா அர்த்தநாரீஸ்வரர். நீ இப்படி கைத்தட்டி கூப்பிடுதான்னு கூப்பிடுத, தவறான வார்த்தை பேசியிருக்க தாயி நீ. அரவாணிகள் அவங்க பூரா யாரு? அர்த்தநாரீஸ்வரர். அவங்கள தவறா பேசாத, புரியுதா உனக்கு? அவங்க எல்லாரும் இந்த உலகத்துல அம்மாவும் பாதி பாதியா உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்குள்ள ஆண் தன்மை பெண் தன்மை ரெண்டும் சமமா இருக்கு. இப்போ நான் ஆண், எனக்கு ஆண் தன்மை இங்க இருக்கு, பெண் தன்மை இங்க இருக்கு. ஒரு பெண்ணுக்கு பெண் தன்மை இங்க இருக்கு, ஆண் தன்மை இங்க இருக்கு. ஆனா இந்த உலகத்துல இருக்க எல்லாவுடைய இந்த நீ சொல்லிய அரவாணி அவங்க பூரா அர்த்தநாரீஸ்வரர். அவங்களுக்கு ஆண் தன்மையும் பெண் தன்மையும் சமமா இருக்கு. அவங்க பூரா கடவுளுக்கு சமம், புரியுதா? அவங்கள தவறா பேசாத, இப்படி கை தட்டி கூப்பிடுதான்னு சொல்லி பேசாத, புரியுதா? உன் புருஷன் பண்ண தப்ப முதல்ல ஒத்துக்கோ. அவன் அகோரிங்க, பொணங்குத்தி திம்பவங்க. தமிழ்நாட்டில் நீ பொணங்குத்தி திம்புன்னா அவனை போலீஸ் பிடிச்சிடும். அப்போ இந்த போலீஸ், இந்த காவல்துறை பூரா நீ பொணத்தை குத்தி தமிழ்நாட்டில் திம்பங்க. இந்த காவல்துறை பூரா உன் பேச்சை கேட்டு வேடிக்கை பார்க்க இல்லை ஏதோ லஞ்சம் கொடுக்கியா? அப்படி லஞ்சம் வாங்குற காவல்துறை தமிழ்நாட்டில் இல்லை. அப்போ நீ காசிக்கு வா, பொணத்தை குத்தி சாப்பிடு, என் கூடயே வா, உனக்கு சேலஞ்சே விட்டுருக்கேன். கலையரசா நீ வா, நீ வளரணும்னு நினைக்க, நீ வளர்ந்துட்டு போ. நீ யூடியூப்ல ஏதோ ஒரு டான்ஸ் ஆடிருக்க, வீடியோ போட்டிருக்க, உன் பொண்டாட்டி கூட டான்ஸ் ஆடி வீடியோ போட்டிருக்க. இப்போ நான் அகோரிங்க. 10 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் உனக்கு சடை இல்லை. இப்போ பியூட்டி பார்லருக்கு போனா சடை எனக்கு ஒட்டி விட்டுருவான். இங்க பாரு, உன் மனைவி பாவம், உன் மனைவியை பாரு, உன் குழந்தைய பாரு, உன் குடும்பத்தை பாரு. உன் குடும்பத்தை கூட உட்காந்து உன் குடும்பத்தை வாழ வை. நீ என்னனாலும் நீ உட்காந்து குறி சொல்லு, நீ பூஜை பண்ணு, அதுக்கு நான் இடைஞ்சுக்கு நான் வரவே மாட்டேன். ஆனா காளியை பத்தி தவறா பேசாத.
சரியா? நீ பண்ண தப்பு அது ஒன்று தான். நீ என்ன வேணாலும் பூஜை பண்ணிக்கோ. பிச்சைக்காரனை நீ எம்எல்ஏ ஆக்கு, எம்எல்ஏ பிச்சைக்காரனாக்கு. அது உன்கிட்ட வந்து ஏமாறத பேரும் ஏமாந்துட்டு போகிறான். அதுக்கு நான் ஒன்றும் சொல்லல. ஏமனோட பணம் இருக்கு, உன்ட்ட வந்து ஏமாந்துட்டு போகிறான். எந்த பையனையும் நீ பிச்சைக்காரனை எம்எல்ஏ ஆக்க முடியாது, எம்எல்ஏ பிச்சைக்காரன் ஆக்க முடியாது. எம்எல்ஏ பிச்சைக்காரன் ஆக்கிடுவோம், பிச்சைக்காரனை எம்எல்ஏ ஆக்கிடுவோம். உன்னை நம்பி வரான் பாத்தியா, இந்த பணம் வச்சிருக்க கொளுத்த குதிமுனுவோ அவன் வாரான், அவன் கூட போ, அவன் உனக்கு பணம் தருவான், அவன் பின்னால் போ. அதுக்கு நான் ஒன்றுமே சொல்லல. ஆனால் பேசாத, பெத்த தாயை தப்பா பேசுற. உன் பொண்டாட்டி கூட சொன்னா, காளி ஸ்ட்ரெச்சரை என் புருஷன் பார்த்தான், அது தப்பான்னு கேட்கான். தப்பு தானே? உன் ஸ்ட்ரெச்சரை உன் புருஷன் அப்படியே ஓப்பனாக பேச சொல்லு, முடியுமா? முடியாதுல்ல. தாயி, எம்மா, கலையரசன் பொண்டாட்டி, உன்னோட பேச்சை கேட்டோம் எனக்கு கஷ்டமாயிட்டு. உன் புருஷனை நிறைய பேர் விரட்டுதாங்க, நிறைய வெட்டாளிதாங்க, நிறைய பேர் கொள்ளாளிதாங்க. உன்னோட பேச்சு எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் உன் புருஷன் பேச்சு எனக்கு பிடிக்கல. அவன் காளியை தப்பாக பேசினான், அதுக்காக தான் அவனுக்கு ஒரு வீடியோ போட்டேன். உன் புருஷன் எனக்கு எதிரி கிடையாது. அவன் பண்ணுற தொழில் அவன் என்னமும் பண்ணிட்டு போகிறான், சரியா? ஆனால் அவனை நீ கொஞ்சம் சத்தம் போடு. நீ அப்பவுமே ஒரு வீடியோவில் கடைசியாக சொன்ன, என் புருஷன் அகோரியா இனிமே இருக்க மாட்டான், என் புருஷன் குறி சொல்லுவான்னு. அப்படி சொல்லிட்டு அவனை பிறப்பு நடத்தி வாழ சொல்லு. அவன் என்ன, ஆனால் கடவுளையும் இறை நம்பிக்கையும் இந்த இந்து மதத்தையும் உன் புருஷன் தவறாக பேசினான், அதுக்கு மட்டும் நீ அனுமதிக்காத. அதை நான் யாரும் இல்லை, எவனும் ஏற்றுக்க மாட்டான். ரஜினி அம்மா பற்றி நீ தப்பாக பேசிட்ட, சரியா? அது தப்பு. உன் புருஷன் பேசின பேச்சுக்கு தான் ரஜினி அம்மா உனக்கு உன் புருஷனுக்கு கவுண்டர் கொடுத்துட்டு இருக்கா. இதை உன்னால ஏற்றுக்கிட முடியல. ரஜினி அம்மா சரியாக தான் பேசுதா, அதனால். ஆனால் ரஜினி அம்மா வேற மாதிரி பேசுதா, நான் வேற மாதிரி பேசுறேன், அவ்வளோதான். சரியா? கலையரசன் பொண்டாட்டி, நீ உன் புருஷனை குறி சொல்ல சொல்லு, அவனை என்னத்தை வேணாலும் மாந்திரிகம் பண்ண சொல்லு, அதை வெளியே தெரியாமல் பண்ண சொல்லு. ஊருக்கு நான் அகோரி, நான் பொணங்குத்தி திம்பேன், இந்த சிமிட்டா வச்சிருக்கேன், இதை வச்சிருக்கேன், இதை மோந்து பாரு, இதில் ஒரு கெட்ட வாடை அடிக்கி, அதில் ஒரு கேவலமான வாடை அடிக்கும். தப்பு. உன் புருஷனை கொஞ்சம் அடக்கி வை, சரியா? நீ நல்லா இருப்ப. உன் புருஷனை நீ அகோரி இல்லைன்ட்ட, உன் அகோரியா அவன் இனிமே இருக்க மாட்டான்ட்ட, அது வரைக்கும் சந்தோஷம். தாய், உன் புருஷன் உன் பொண்டாட்டி பிள்ளைகளோட உன் குடும்பத்தோட அவன் சந்தோஷமா வாழட்டும். அதுக்கு எங்கள் அப்பன் உனக்கு ஆசீர்வாதம் மட்டும். நமச்சிவாயா.